அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் ஐநூற்றி அறுபத்தி மூணு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் நூற்றி முப்பத்தேழு. மூணாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் எட்நூற்றி தொண்ணூற்றேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எட் முந்நூற்றி எண்பத்தேழு ஐநூற்றி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ஏழு எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தொன்று எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி முப்பத்தாறு நானூற்றி முப்பத்தேழு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி எழுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி முப்பத்தாறு. அடுத்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பது ஜீரோ அறுபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தெட்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தொன்று. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தொன்று நூற்றி ஐம்பத்தேழு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி ஐநூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்று. அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியமு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்பது எழுநூற்றி அறுபத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தொம்பது முந்நூற்றி தொண்ணூற்றேழு. இதில் முதலுக்கு ரெண்டு நம்பர் நானூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தொம்போது. அடுத்துல நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தெட்டு. நாலாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஒன்று எட்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நானூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்து முந்நூற்றி முப்பத்தொன்று. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்து. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பத்தொம்போது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு முப்பத்தி மூணு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தெட்டு ஜீரோ ஒன்று. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் நானூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி எட்டு. ஏழாம் நம்பர் பார்த்திங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ எழுபத்தி ஒன்று. ஏழாம் நம்பர் பார்த்திங்கன்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எழுபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தாறு எண்பத்தேழு. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தி ஆறு. அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தஞ்சு இரநூத்தி நாற்பது. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் எட்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி ஐம்பத்தாறு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பத்தொம்போது முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் முந்நூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி நாற்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தெட்டு எட்நூற்றி அறுபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் நானூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொன்று எழுநூற்றி இருபத்தாறு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் நூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினாறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ பதினாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தி ஏழு. இன்றைக்கான வினிங் நம்பரில் ஒன்றாம் நம்பர் ஏ புள்ளி மூணாம் நம்பர் பி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி இருபத்தி ரெண்டு எட்நூற்றி எண்பத்தொம்போது. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் ஏகப்பட்ட சிங்கிள் போர்டு நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அது முதல் டபுள்ஸ்லேயும் மேட்ச் ஆயிருக்கு. இரநூ இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் மேட்ச் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தெட்டு இதில் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தேழு இதில் ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும் டபுள்ஸில் மேட்ச் ஆயிருக்கு. ஏகப்பட்ட எண்கள் முயற்சி ஆயிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி ஆறாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி முப்பத்தி நாலாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து பதினாலு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் மாதிரி. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு. ஒரு பதினொன்று நாள் ஆச்சு, ஒரு மாதம் மாதிரி. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போல் வந்து இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் சி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து பதிமூணு ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஜீரோ பார்த்தோம்னா சி போல் அஞ்சு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் ஒன்றாம் நம்பர், பி போல் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், சி போல் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர். அதாவது ஒன்று மூணு ஏழு. நேற்று பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினாறுன்னு கொடுத்துருந்தாங்க. பி போர்டில் ஒன்றாம் நம்பர் தூக்கி கொடுத்ததை தூக்கி அப்படியே இன்றைக்கி ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு நாலஞ்சு நாளாக பார்த்தோம்னா, இது ஒரு ஆறு நாளாக பார்த்தோம்னா, ஆறு ஏழு நாள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாளாக பார்த்தோம்னா ஒரே கொடுத்த நம்பரை ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா அதை அடுத்த நாள் அடுத்த நாள் பார்த்தோம்னா ஏதோ ஒரு போர்டில் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், முந்நூற்றி ஐம்பத்தாறு ஆறாம் நம்பர் கொடுத்துக்கிறாங்களா, அதை அப்படியே ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க. ஐநூற்றி நாற்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் கொடுத்துக்கிறாங்களா, அப்படியே பி போர்டில் இறக்கிக்கிறாங்க. ஜீரோ அப்புறம் நூற்றி ஐம்பத்தெட்டு ஒன்றாம் நம்பர் அப்படியே ஏ போர்டில் இருக்கா பி போர்டில் இறக்கிக்கிறாங்க. பி போர்டுக்கு ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க. பார்த்தீங்களா, தொடர்ந்து ஒரே மாதிரி கொடுத்துட்டே வராங்க. மறுபடியும் இப்போ நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரலான்னு. ஏ இது ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி மூணு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க நண்பா சி போர்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. இந்த மூணு நம்பர் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.